அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
عن أبي ذر رضي الله تعالى عنه قال قيل لرسول الله صلى الله عليه وسلم أرأيت الرجل يعمل العمل من الخير ويحمده الناس عليه قال تلك عاجل بشرى المؤمن أو كما قال عليه الصلاة والسلام. رواه مسلم. முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. ஐயாயிரத்து நூற்று நாற்பத்தி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அபூதர்ரில் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு கேள்வி ஒன்று எழுப்பப்பட்டது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்நாளில் அல்லாஹ்விற்காக சில நல்லறங்களை செய்து வருகின்றார். அவர் வாழும் காலத்திலோ அல்லது அவருக்கு பிறகாகவோ மக்கள் அவரை புகழ்கின்றார்கள். அவருடைய நற்கர்மத்திற்காக, அவருடைய நற்காரியங்களுக்காக மக்கள் அந்த மனிதரை புகழ்கின்றார்கள். இந்த மனிதர் குறித்து தாங்கள் என்ன சொல்கிறீர்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்று கேள்வி எழுப்பியதற்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவருக்கான நற்கூலி வெகு விரைவில் முன்கூட்டியே கிடைத்து விடுகிறது, கிடைத்து விடுவதற்கான அறிகுறி என்றார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. இங்கு செய்தி, தான் வாழும் காலத்தில் ஒருவன் நல்ல காரியங்களை செய்கின்றான், அல்லாஹ்விற்காக செய்கிறான், அல்லாஹ்விற்காக அவன் செய்திருக்கிறான் என்பதை மக்கள் அவனை புகழ்கின்றார்கள். அல்லது அவன் மரணத்திற்கு பிறகாக மக்கள் இந்த மனிதரை புகழ்ந்தால் அவர் மறுமையில் அல்லாஹ்வினிடத்தில் நற்பயனை அடைந்து கொள்வார், மறுமையில் அவருக்கான நற்கூலி நிறைவாக இருக்கிறது என்பதற்கான முன்னோட்டம் என்கிறார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதனை இப்படியே நாம் மனதில் வைத்துக் கொள்வோம். இந்த ஹதீஸை உலகெங்கிலும் பல்வேறு இடங்களில் முஸ்லிம்கள் பெரும் திரளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட இடத்தில் வாழாமல் உலகின் பல்வேறு இடங்களில் அவர்கள் பெருந்திரளாக மஹல்லாக்களாக வாழ்வதற்கான காரணம் என்ன என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
அல் குர்ஆனில் ஆறாயிரத்து அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்கள் இருப்பதாக நாம் ஹதீஸ்களிலிருந்து நமக்கு காண கிடைக்கின்றது. அதில் சுமார் ஒரு ஆயிரம் வசனங்கள் நபிமார்கள் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் குறித்தும், அவர்களுடைய காலகட்டத்தில் வாழ்ந்த மக்களுடைய நிலை குறித்தும், அவர்களுடைய வரலாறு குறித்தும் நமக்கு எடுத்துக்காட்டிக் கொண்டே இருக்கின்றது. முன்னோர்களுடைய வரலாறுகளை எடுத்து அதில் நமக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானவைகளை எடுத்து நாம் நம்முடைய வாழ்க்கையை செப்பனிட்டுக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அல் குர்ஆனில் முன்னோர்களுடைய வரலாறுகளும் நபிமார்கள் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வரலாறும் நமக்கு எடுத்துக்காட்டப்பட்டு கொண்டே இருந்திருக்கிறது. இரண்டு, ஒரு நோன்பு நேரம் அப்துல்லாஹ் பின் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நோன்பு திறப்பதற்காக தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக அவர்களுடைய பணியாளர் நோன்பு திறப்பதற்கான தயாரிப்புகளில் உணவை எடுத்து வைக்கிறார்கள். அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களிலேயே மிக அதிகமான செல்வம் படைத்தவர்கள் என்று அவர்களுடைய வரலாறு நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. நோன்பு திறப்பதற்காக அவர்களுக்கு உணவு எடுத்து வைக்கப்பட்ட பிறகு அந்த உணவை பார்க்கிறார்கள். உணவை பார்த்துவிட்டு தங்களுடைய கரங்களால் கண்கள் முகத்தை மூடிக்கொண்டு அழுக ஆரம்பித்து விட்டார்கள். அழுக ஆரம்பித்து விட்டார்கள். தேம்பி தேம்பி அழுகின்றார்கள். பணியாளர் கேட்கிறார், எஜமான அவர்களே, அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களே, தாங்கள் அழுவதற்கான காரணம் என்ன என்று கேட்கிறார். அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய அந்த நினைவுகளில் ஒரு வரலாற்று தகவல் நிழலாடுகின்றது. உஹது போர்க்களம், முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குறித்து அவர்கள் ஞாபகம் ஊட்டுகிறார்கள். முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் செல்வ செருக்கில் வாழ்ந்த சீமான், சீமான் வீட்டு பிள்ளை அவர்கள். அவர்கள் ஒரு வீதியில் நடந்தால் ஒரு வீதியினுடைய கடைக்கோடியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் அது தெரிந்துவிடும், முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள் என்று தெரிந்துவிடும். அந்த அளவிற்கு உயர்தரமான வாசனை திரவியங்களோடு அவர்கள் வலம் வரக்கூடியவர்கள் முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். என்றாலும் கூட இஸ்லாத்தை தங்களுடைய வாழ்க்கை நெறியாக அவர்கள் ஏற்றுக்கொண்டு மதினாவிற்கு சென்று மதினாவில் ஏராளமான மக்கள் இஸ்லாத்தை தழுவுவதற்கு காரணமாக இருந்து பிறகு அவர்கள் பத்ரு போர், உஹது போரிலும் கலந்து கொண்டார்கள். அந்த உஹது போரில் நடந்த நிகழ்வுகளை அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஞாபகம் ஊட்டுகிறார்கள். முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் இஸ்லாத்தினுடைய கொடி வழங்கப்பட்டிருந்தது.
எதிரிகளை நோக்கி அவர்கள் உள்ளே செல்கின்ற பொழுது அவர்களுடைய வலதுகரம் துண்டிக்கப்படுகின்றது. தம்முடைய இடதுகரத்தில் கொடியை வைத்துக் கொள்கிறார்கள், இடதுகரமும் துண்டிக்கப்படுகின்றது. தம்முடைய உடலில் தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தருணத்தில் எங்கிருந்தோ வரக்கூடிய ஒரு ஈட்டி, ஒரு வேல் அவருடைய உடலை துளைத்து சென்று அவர்கள் அந்த இடத்திலேயே ஷஹீதாகின்றார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர் முடிந்து ஒவ்வொரு சஹாபிகளாக பார்த்து கொண்டே வருகிறார்கள். மிகப்பெரிய சிரமம் அங்கு ஏற்பட்டிருந்தது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உயிருக்கே ஆபத்து நிகழ்ந்தது அந்த உஹது போர். அத்தோடு மட்டுமில்லாமல் முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பொருள் சேதமும் உயிர் சேதமும் ஏற்படுத்த போர் அது, ஏற்படுத்தப்பட்ட போர் அது உஹது போர். அது எழுபதுக்கும் அதிகமான நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் ஷஹீதாகி விட்டார்கள் அந்த போரில். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய உடலையும் பார்க்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா ஷஹீதுகளையும் பார்த்து சொன்னார்கள், நீங்கள் உயிர் தியாகிகள், வீர தியாகிகள், ஷஹீதுகள் என்பதற்கு அல்லாஹ்வின் தூதராகிய நான் மறுமையில் அல்லாஹ்வினிடத்தில் சாட்சி சொல்வேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். மக்களை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் இந்த ஷஹீதுகளை, உயிர் தியாகிகளை நீங்கள் நினைவு கூறுங்கள். அவர்களை அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இடத்திற்கு நீங்கள் அவர்களை சந்தியுங்கள், அவர்களுக்கு நீங்கள் சலாம் சொல்லுங்கள். என் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது ஆணையாக நீங்கள் சொல்லக்கூடிய சலாம் இவர்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எத்தி வைப்பான் என்றார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது ஒரு புறம் இருக்க, கண்களை மூடி தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மரணித்து விட்டார்கள், ஷஹீதாகி விட்டார்கள். அவருடைய உடல் தரையில் கிடந்தது. அவருடைய உடலை மூடுவதற்கு முழு ஆடை கூட இல்லை. சுபஹானல்லாஹ். செல்வ சீமானாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆடையில் வலம் வந்தவர்கள் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். உயர் ரகமான வாசனை திரவியங்களை பூசிக்கொண்டவர்கள் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு விதமான உணவு வகைகளை அவர்கள் உண்டு வந்தவர்கள் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஆனால் இஸ்லாத்தை தம்முடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்ட பிறகு இது எல்லாமுமாக தலைகீழாக மாறி ஒரு நேர சாப்பாட்டிற்கே வழி இல்லாமல் இருந்தவர்கள். அவர்களுடைய மரணத்திலும் கூட ஒரே ஒரு ஆடை இருந்தது. அந்த ஆடையை அவர்களை வைத்து கஃன் செய்கின்ற பொழுது அவருடைய கால் தெரிந்தது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவருடைய உடலை மூடுவதற்கு புல்லை பயன்படுத்துங்கள் என்றார்கள். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்கள். மார்க்கத்திற்காக இன்னுயிரையும் நீத்தவர்கள் அந்த நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும், ஷஹீதுகள், உயிர் தியாகிகளாக அவர்கள் வலம் வந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஷஹீதுகளை நீங்கள் சந்தியுங்கள், அவர்களுக்கு நீங்கள் சலாம் சொல்லுங்கள் என்கிறார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? வாழும் காலத்திலேயே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொர்க்கத்திற்கு நீங்கள் சொந்தக்காரர்கள் என்று உறுதியளிக்கப்பட்ட பத்து நபித்தோழர்களில் முக்கியமானவர்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், முஸ்அப் இப்னு உமைர் தன்னுடைய ஷஹீதின் காரணத்தினால் மறுமைக்கான எல்லா விதமான சொத்துக்களையும் சுகங்களையும் மறுமைக்காக அவர் சேகரித்துக் கொண்டார். நாங்கள் இப்பொழுது அனுபவிப்பதை பார்த்தால் எங்களுக்கு மறுமையில் எந்த விதமான பங்கும் கிடைக்காதோ என்று அஞ்ச தோன்றுகிறது என்று நினைத்து அழுகிறேன் என்றார்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அல்லாஹ் அவருடைய மன்னரையை உயர்ந்தரமானதாக ஆக்கி வைப்பானாக. அவர்களை போன்று உண்டான நெஞ்சுரம் முக்கியவர்களாக, அநீத அநீதத்திற்கு எதிராக போராடக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒவ்வொரு மனிதனையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழியின் பிரகாரம், குர்ஆனுடைய வழியின் பிரகாரம் ஷஹீதுகளை சந்திப்பது ஒவ்வொரு இறை விசுவாசியின் மீது ஈமானுடைய அங்கம் என்பதை இந்த நிகழ்வுகளிலிருந்து நமக்கு காண கிடைக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். யோசித்துக் கொண்டே இருக்கிறேன். குஜராத் மாநிலத்தை சார்ந்த முஸ்லிம்கள் இந்த பகுதிகள் நிரம்ப இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த ஊருக்கும் என்ன சம்பந்தம் என்பதையும் நாம் யோசித்திருக்கிறேன். அவர்கள் முஸ்லிமாக ஆகுவதற்கு என்ன காரணம் என்பதையும் நாம் யோசித்திருக்கிறோம். மற்றுமொரு நபர் குறித்தும் நாம் இப்பொழுது, ஒரு ஷஹீது குறித்தும் ஒரு உயிர் தியாகி குறித்தும் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். சேதுபதி மன்னர் செப்பேடுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாவது ஆண்டுகள் அந்த சேதுபதி மன்னருடைய செப்பேடுகள் குறித்து உண்டான தகவல்கள் திரட்டப்பட்டது. தொல்லியல் ஆய்வாளர் ராமநாதபுரம் சம் தமிழ்ச் சங்கத்தை தோற்றுவித்தவர் டாக்டர் எஸ் எம் கமால் அவர்கள் தொகுத்திருக்கிறார்கள் இந்த நூலில். அந்த நூலில் குறிப்பிடப்படக்கூடிய ஒரு செய்தி, கிபி ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி இரண்டாவது ஆண்டு வாக்கில் கட்டப்பத்தேவர் என்கின்ற குமாரமுத்து விஜய ரகுநாத சேதுபதி மன்னர் அவர் அந்த சேது நாட்டை ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டிலிருந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டு வரைக்கும் ஆட்சி செய்திருக்கிறார். சேது நாடு என்பது ராமநாதபுர பகுதியை சார்ந்த உண்டான ஒரு பகுதி என்பது நாம் அறிந்த ஒன்று. அதில் இருக்கக்கூடிய ஒரு செய்தி, அவர் கல்வெட்டில் கொடுக்க சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தி, ஏர்வாடிக்கு மாயங்குளம் என்கின்ற கிராமத்தை சர்வ மானியமாக வழங்கினார் என்கின்ற செய்தி அந்த செப்பேட்டில் பதிவு செய்யப்பட செய்யப்படுகின்றது ஒன்று. மற்றுமொரு செய்தியையும் நாம் இப்பொழுது பார்க்கின்றோம். எம் மண்டலமும் கொண்டருளிய மாறவர்மன் சுந்தரபாண்டியன் கிபி ஆயிரத்தி இருநூத்தி பதினாறாவது ஆண்டிலிருந்து ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி இரண்டாவது ஆண்டு வரைக்கும் அவன் மதுரையை ஆட்சி செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மன்னர் அவர். அவருடைய செப்பேடுகளிலிருந்து கல்வெட்டிலிருந்து பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு செய்தி, கீழ்ச்செம்பி நாட்டின் பௌத்திர மாணிக்க பட்டினத்தின் கீழ்பால் இருக்கக்கூடிய பிலார் பள்ளியான சோகக சோனக சாமந்த பள்ளிக்கு இறையிலியாக ஆம்புத்தூர் முதலிய கிராமங்கள் வழங்கப்படுகின்றது என்பதாக ஒரு செப்பேடு, ஒரு கல்வெட்டு பதிவு செய்யப்படுகின்றது. இந்த கல்வெட்டு எங்கு இருக்கிறது என்றால் ஒரு கோயிலில் இருக்கிறது இந்த கல்வெட்டு. நம்முடைய மதுரை கோரிப்பாளையம் தர்காவில் வந்து ஒரு கல்வெட்டு இருக்கு, தெரியும் எல்லாருக்கும், போறவங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அதை பார்த்திருப்பாங்க. கோயிலில் இருக்க, தர்காவில் இருக்கக்கூடிய கல்வெட்டு அது. இது போல கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு கல்வெட்டு ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானி என்கின்ற இடத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு கோயில் இருக்கிறது. அந்த கோயிலில் இருக்கக்கூடிய கல்வெட்டினுடைய அதனுடைய கருத்து, அந்த கல்வெட்டு வழங்கிய ஆண்டு ஆயிரத்தி இருநூத்தி பதினாறாவது ஆண்டு வாக்கில் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த கல்வெட்டில் இருக்கக்கூடிய செய்தி, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கு ஆம்புத்தூர் என்கின்ற கிராமம் உள்பட்ட பல பகுதிகள் இறையிலி பணிக்காக அது தொடர்ந்து இயங்க வேண்டும் என்பதற்காக வழங்கப்பட்டது என்கின்ற செய்தியும் அந்த கல்வெட்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி இருநூறு என்பது கிட்டத்தட்ட பதிமூன்றாவது நூற்றாண்டினுடைய தொடக்க காலம். ஆக முஸ்லிம்களுக்கும் இந்த நாட்டிற்கும் உண்டான தொடர்பு என்பது எட்நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக கல்வெட்டின் மூலமாக நமக்கு மிக தெளிவாக இதிலிருந்து விளங்குகின்றது. இதையெல்லாம் நாம் சொல்வதற்குண்டான ஒரு காரியம் ஒன்று இருக்கின்றது. அதற்கும் முன்பதாக ஒரு சம்பவம் அங்கு நடந்திருக்கிறது பாருங்கள்.
கிபி ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு, கிபி ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு, அதாவது ஹிஜ்ரி ஐநூத்தி முப்பது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்த பிறகு ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு ரமலான் மாதத்தில் சையது இப்ராஹிம் பாதுஷா நாயகம் கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் பிறக்கிறார்கள். இவர்கள் இருபத்தி ஆறு ஒன்பது ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது ஆண்டு வாக்கில் ஹிஜ்ரி ஐநூத்தி தொண்ணூத்தி நான்காவது ஆண்டு அல்லது ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது ஆண்டு துல்காதா மாதத்தில் அவர்கள் ஷஹீதாகின்றார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். மதினாவில் பிறக்கின்ற ஒரு குழந்தை, மதினாவில் கவர்னருடைய மகனாக இருக்கின்ற ஒரு குழந்தை பின் நாட்களில் ஏர்வாடியில் நல்லடக்கம் செய்யப்படுகிறது என்று சொன்னால் அதனுடைய வரலாறு என்னவென்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அத்தோடு மட்டுமல்லாமல் ஒரு செய்தியும் நமக்கு இங்கு கூடுதலாக காண கிடைக்கின்றது. ஏர்வாடி பாதுஷா நாயகம் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு காயல்பட்டினத்திற்கு வருகை தருகின்ற கூடிய அந்த ஆண்டு ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஆறாவது ஆண்டு வாக்கில் காயல்பட்டினத்திற்கு வருகை தருகிறார்கள். யோசித்துக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயமும் கூட, அதற்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்பதாக சிந்து பகுதிக்கும் பின்னர் குஜராத்திற்கும் அவர்கள் வருகை தருகிறார்கள். இஃபரத் சிங் என்று சொல்லக்கூடிய அரச வம்சத்தை சார்ந்த ஒருவர் இஸ்லாத்தை தழுவிக்கொண்ட காரணத்தினால் குஜராத் பகுதியே முஸ்லிம்களாக மாறுகின்றது. இப்பொழுது விளங்கிக் கொள்ள வேண்டும், யூகே, சவுத் ஆப்பிரிக்கா, மதுரை, சென்னை தென் போன்ற பல்வேறு பகுதிகளில் உருது பேசக்கூடிய முஸ்லிம்கள் தாம் எப்படி முஸ்லிம்களாக மாறினோம் என்பதை இந்த செய்தியிலிருந்து நமக்கு காண கிடைக்கின்றது. சுபஹானல்லாஹ். குஜராத் முஸ்லிம்களுக்கும் மதுரை முஸ்லிம்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. இந்த குஜராத் முஸ்லிம்களுக்கும் ஏர்வாடியில் அடக்கம் செய்யப்பட்டிருக்க பாதுஷா நாயகம் கத்தசல்லாஹு சருல் அசீஸ் அவர்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. காரணம், அவர்கள் ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஆறாவது ஆண்டு
ஆண்டுக்கு முன்பே.
சிந்து பகுதிக்கும் குஜராத் பகுதிக்கும் இஸ்லாத்தை பரப்ப வருகிறார்கள். அங்கு முஸ்லிமாக மக்கள், ஏராளமான மக்கள் இஸ்லாத்தை தழுவுகிறார்கள். அதற்கு பிறகு அவர்கள் மதினாவிற்கு சென்று விடுகிறார்கள். மதினாவிற்கு சென்ற பிறகு அதற்கு பிறகாக அவர்கள் காயல்பட்டினத்திற்கு ஐயாயிரம் இறை விசுவாசிகளோடு காயல்பட்டினத்திற்கு வருகை தருகிறார்கள். அந்த சமயத்தில் அந்த சமயத்தில் வீரபாண்டியன் என்பவர் மதுரையை ஆட்சி செய்கிறார். சேது நாட்டை விக்கிரம பாண்டியன் என்பவர் பவித்திர மாணிக்கப்பட்டினம், இன்றைய தொண்டி அல்லது
ஏர்வாடி அல்லது பெரியபட்டினம்.
அல்லது கீழக்கரை என்று பல்வேறு குழப்பங்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதியை தலைமையாக கொண்டு அவர் ஆட்சி செய்கிறார். குலசேகர பாண்டியன் என்பவருடைய தலைமையில் தூத்துக்குடி, திருநெல்வேலி பகுதியை ஒருவர் ஆட்சி செய்கிறார். இந்த மூவர்களுக்குள்ளாக மிகப்பெரிய அளவிலான வாரிசு போர் நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தினால் இவர்களுக்குள்ளாக ஒற்றுமை இல்லை என்கின்ற காலகட்டத்தில் ஏர்வாடி பாஷா நாயகம் அவர்கள் காயல்பட்டினத்திற்கு வருகை தந்து இஸ்லாத்தை பரப்புகிறார்கள். குலசேகர பாண்டியன் அதற்கு அனுமதியும் வழங்குகிறான். அதற்கு பிறகு மதுரைக்கு வருகின்ற பொழுது பிரச்சனை உருவாகின்றது. வீரபாண்டியன் என்ன நினைத்து விட்டான்? நம்முடைய சகோதரன் நம்மை கொல்வதற்கு போர் போர் வீரர்களோடு படை அனுப்புகிறான் என்கின்ற எண்ணத்தில் அது போர் உருவாகி அந்த போரில் வீரபாண்டியன் தோற்று திருப்பதிக்கு சென்று விடுகின்றான். அதற்கு பிறகு ஹிஜ்ரி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு அல்லது ஐநூத்தி எண்பத்தி மூன்றாவது ஆண்டிலிருந்து பவித்திர மாணிக்கப்பட்டினத்தை தலைமையகமாக கொண்டு சுமார் பத்து அல்லது பனிரெண்டரை ஆண்டுகள் சையது இப்ராஹிம் பாதுஷா நாயகம் கத்தசல்லா சருல் அசீஸ் அவர்கள் அரசராக அங்கு அரசாட்சி செய்கிறார்கள். அங்கிருந்து எல்லா பகுதிகளுக்கும் சிறிய சிறிய ஊர்களெல்லாம் நாடு என்று பெயர் இருந்தது. அந்த பகுதிகளுக்கெல்லாம் இஸ்லாத்தை எத்தி வைப்பதற்காக, மக்களுக்கு நற்போதனை வழங்குவதற்காக அந்த ஏராளமான போதகர்களை, பிரச்சாரர்களை அனு அனுப்பி வைக்கிறார்கள். எம் என் ராய் என்று சொல்லக்கூடிய வரலாற்று ஆய்வாளர் ஒரு செய்தியை சொல்லுவார். அந்த கிபி எட்டு அல்லது ஒன்பது அல்லது பத்தாவது நூற்றாண்டு வாக்கில் பெரும்பகுதி மக்கள் இஸ்லாத்தை வெகு வேகமாக சுவீகரித்துக் கொண்டு இஸ்லாத்தை தழுவியதற்கான காரணிகளில் ஒன்றாக அவர் சொல்கின்ற பொழுது, எம் என் ராய் வந்து ஒரு மிகப்பெரிய பார்ப்பனர், அவர் மிகப்பெரிய அறிஞரும் கூட. புரட்சிகர இயக்கத்தில் ஆங்கிலேய ஆட்சி காலகட்டத்தில் தேடப்படக்கூடிய குற்றவாளியாகவும் அவர் இருந்திருக்கிறார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது தொண்ணூறுக்கு பின்னால் அந்த சமயங்கள் எல்லாம் சுதந்திர போராட்டத்தில் ஆயுதமேந்தி போராடியவர்கள் மிக முக்கியமான ஒருவர். அவர் சொல்லக்கூடிய ஒரு செய்தியும் கூட, அன்றைய காலகட்டத்தில் மக்கள் இந்த வர்ணாசிரம சிக்கலில் ஈடுபட்டிருந்த காரணத்தினால் சமய ரீதியாக சமூக ரீதியாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் உள்ளே வந்த பொழுது, ஒரு பரந்துபட்ட எண்ணத்தோடு இஸ்லாம் வந்த பொழுது மக்கள் யாவரும் இஸ்லாத்தை தங்களுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டார்கள், அமைதி மார்க்கமாக வாழ்ந்து கொண்டார்கள். சமத்துவமான ஒரு வாழ்க்கையை, ஏற்றத்தாழ்வில்லாத ஒரு வாழ்க்கையை அந்த இஸ்லாம் கொடுத்த காரணத்தினால் மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்கின்ற செய்தியை சொல்கிறார். அந்த வகையில் ஏர்வாடி பாதுஷா நாயகம் கத்தசல்லா சரல் அசீஸ் அவர்கள் சுமார் பத்து அல்லது பனிரெண்டரை ஆண்டு காலங்கள் அரசராக முடிசூட்டி கொண்டு வாழ்க்கையை அவர்கள் இஸ்லாத்தை மக்களுக்கு மத்தியில் போதித்திருக்கிறார்கள். மதுரையில் தோற்று போனான் அல்லவா வீரபாண்டியன், பத்து பனிரெண்டு ஆண்டுகள் கழித்து அவன் படையெடுத்து வருகிறான். ஏர்வாடி பாதுஷா நாயகம் கத்தசல்லா சருல் அசீஸ் அவர்களோடு ஒரு மிகப்பெரிய போர் நடக்கின்றது. எல்லாருமாக ஷஹீதாகிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அரசருக்கு டு அரசர் நேருக்கு நேர் சண்டையில் இருவருக்கும் கடுமையான சண்டை. ஏர்வாடி பாஷா நாயகம் கத்தசல்லா சருல் அசீஸ் அவர்கள் ஷஹீதாகி விடுகிறார்கள். அதற்கு சில நாட்களுக்குள்ளாக வீரபாண்டியும் வீரமரணம் அடைந்து விடுகிறான். போரினால் ஏற்பட்ட காரணத்தால் வீரமரணம் அடைந்து விடுகிறான். அதற்கு பிறகு அவர்களுடைய வம்சத்தவர்கள் அந்த நாட்டை ஆட்சி செய்கின்ற பொழுது இருவருக்குள்ளாக நல்ல ஒப்பந்தங்களை ஏற்படுத்திக் கொண்டு ஏர்வாடி என்பது ஒரு மிகச்சிறந்த ஒரு புண்ணிய பூமியாக அது மாறிவிடுகின்றது. அதற்கு பிறகு வந்த பெரும்பகுதி மன்னர்கள் எல்லாம் அதற்கு மானியத்தை வழங்கியிருக்கிறார்கள் என்கின்ற செய்தி நமக்கு மிக அழகாக காண கிடைக்கின்றது. ஏர்வாடி பாதுஷா நாயகம் கத்தசல்லா சருல் அசீஸ் அவர்களுடைய வரலாற்று தரவுகள் எப்படி இருக்கின்றது, இதெல்லாம் நாம் சொன்னக்கூடிய அத்தனை விஷயங்களும் கல்வெட்டுகளிலிருந்தும் செப்பேடுகளிலிருந்தும் காண கிடைக்கக்கூடிய ஒரு செய்தி என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இப்பொழுது சொல்கிறான் பாருங்கள் தன்னுடைய திருமறையில், லஹுமுல் புஷ்ரா ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆஹிரா லா தப்தீல லி கலிமாத்தில்லா தாலிக ஹுவல் ஃபௌசுல் அலீம். சூரத் யூனுஸ் பத்தாவது அத்தியாயம் அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூன்று, அறுபத்தி நான்காவது வசனங்களில் சுட்டி காட்டுகிறான். அல்லாஹ்வின் நேசர்கள் ஒரு காலம் பயப்பட மாட்டார்கள். அவர்களுக்கு அல்லாஹ்வினிடத்தில் மிகச்சிறந்த வெகுமதி இருக்கின்றது. அவர்களுக்கு இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் அவர்களுக்கு நற்செய்தி இருக்கின்றது. அல்லாஹ்வினுடைய வாக்கு ஒரு காலம் பொய்க்காது. இதுவே மிகச்சிறந்த வெற்றி என்கிறான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா. நமக்கு முன்பு வாழ்ந்துவிட்ட அந்த முன்னோர்களுடைய வரலாறுகளின் மூலமாக, அவர்களுடைய நினைவு சின்னங்களை பாதுகாப்பதின் மூலமாக, அவருடைய வரலாறுகளை நாம் நினைவு கூறுவதன் மூலமாக நம்முடைய இருப்பை நாம் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் இந்தியாவில் பல்வேறு தேசங்களில் ஒவ்வொருவரும் சிறுபான்மை இன மக்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் தங்களுடைய இருப்பை உறுதி செய்வது கேள்விக்குறியான ஒரு விஷயமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தினால் நம்முடைய வரலாறுகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சந்ததியினருக்கும் அதனை பதிய வைக்க வேண்டும். பொதுமக்களிடத்திலும் அவரிடத்தில் நல்ல முறையில் எடுத்து கூறி அவர்களிடத்தில் இணக்கமோடு வாழக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.